அடுத்த ராத்திரியில் அண்ணா யூனிவர்சிட்டியில் சம்பவம் பண்ணது 2 பேருன்னாங்க. எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல், ஒரு சின்ன க்ளூ கூட இல்லாமல் சம்பவம் பண்ணவொடனே சாமி படத்தில் வர்ற மாதிரி 12 மணி நேரத்துக்குள்ளே பிடிச்சாச்சு. பிடிச்சி அவனை உள்ளே கொண்டு போய் வச்சுட்டாங்க. எந்த எவிடன்ஸுமே இல்லாமல் செஞ்சதில் 2 பேரில் ஒருத்தனை பிடிச்ச ஆளுகளுக்கு அந்த இன்னொருத்தன் யார் அப்படின்றத அவன்கிட்டேருந்து வர வைக்கிறது அவ்வளோ கஷ்டமா? இல்லை அவன் எதுவும் இந்த நரசிம்மா படத்தில் வர விஜயகாந்த் மாதிரி ரொம்ப ஆழத்துக்கு போகாத, முங்கி செத்து போயிடுவான், உன்னால் கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ பெரிய காரியக்காரனா அவன். அந்த ரெண்டாவது ஆள் யார்? அப்புறம் அந்த ரெண்டாவது ஆள் ஆடி காரில் வந்தான்னு சொல்கிறாங்க. இவன் சுவரேறி கூச்சி பின்னாடி வழியாக வந்தான்னு சொல்கிறாங்க. அந்த ஆடி காரு கேம்பஸுக்கு உள்ளேயே இருந்த காரா, இல்லை கேம்பஸு கேட்டு வழியாக உள்ளே என்ட்ரியான காரா? ஒருவேளை கேம்பஸுக்கு உள்ளே இருந்த கார்னா அந்த ஆடி காரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம், ஆள் யாருன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம். கேட்டு வழியாக வந்திருந்தான்னா அந்த காரை நீங்கள் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிடலாம். வாட்ச்மேன்ட்ட கேட்டால் சொல்லிடுவான். ஏன்னா தெரியாத ஒரு ஆளை வாட்ச்மேன் அந்த நேரத்தில் அடுத்த ராத்திரியில் உள்ளுக்குள்ளே யூனிவர்சிட்டியில் விடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சல்யூட் அடிச்சு தான் உள்ளே விட்டுருப்பாங்க. ஆக மொத்தம் அந்த ரெண்டாவது ஆள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆள், நமக்கு தெரியாத ஆள், அப்படித்தானே? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒருத்தன் நைட் டியூட்டி பார்த்துருக்கான்ல, அவன் இன்னைக்கு நேற்று நைட் டியூட்டி பார்க்கலையா? ரொம்ப காலமாக இதே வேலையாக தான் தெரிஞ்சிருக்காங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி சம்பவங்கள் இடம்தான் வேறையாக இருக்குமே தவிர புதருக்கு பின்னாடி நடக்கிற ப்ரோக்ராம் எல்லாம் ஒன்று தான். நைட்டு 10 மணிக்கு மேலே பல இடங்களில் இந்த மாதிரி பல ஜோடிகள் சிக்கி இருக்கு. இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள சிக்கல் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒருத்தன் 60 வருஷமாக தலைக்கே குளிக்காமல் தண்ணி ஊற்றாமல் அந்த முடி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த முடியை ஒவ்வொரு முடியாக பிரிக்கிற மாதிரி எந்த அளவுக்கு சிக்கலோ அதே அளவுக்கு சிக்கல் தான் இப்போ அந்த இடத்துலேயே உட்காந்துருக்கு. ஒருத்தன் கிறிஸ்மஸ் தின விழாலன்றான், ஒருத்தன் நள்ளிரவுலன்றான், ஒருத்தன் நைட்டு, ஒருத்தன் 7:30 மணிக்குன்றான், ஒருத்தன் அவன் லவ்வர் கூடவே இருந்தான்றான், இன்னொருத்தன் அந்த லவ்வர் ஓடி போயிட்டான்றான். ஆனால் சம்பவம் ஒன்று, சம்பவத்தை சுற்றி சில விஷயங்கள் பண்ணாலும் அங்கங்கே சில விஷயங்கள் மிஸ் ஆகும், அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்புறம் இது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு முத முறை கிடையாது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பல இடங்களில் வெளியில் சொல்லாமல் விட்டதுனால அவன் டெய்லி அதை வந்து பெட்ரோல் போகிற மாதிரியே போயிருக்கான். யாராச்சும் கிடப்பாங்களா, யாராச்சும் சிக்குவாங்களான்னு அந்த ஒரு இதில் போயிருக்கான். இப்போ இந்த பொண்ணு தைரியமாக வெளியில் வந்து சொல்லிடுச்சு, ஆமாம் எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. இப்போ நம்ம ஃபோக்கஸ் எல்லாமே அந்த ஞானசேகரன்ற அவன் ஒருத்தன் மேலே தான் இருக்குது. அவனை கூப்பிட்டாங்க, கட்டு போட்டாங்க, வழக்கம் போல் கவனிச்சாங்க, முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த பொண்ணு சொன்னதில் மொத்தம் 2 பேர்.
ரெண்டு பேர். ரெண்டு பேரில் ஒருத்தனை மட்டும்தான் நம்ம சுற்றி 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 வந்துக்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிச்சு ரெண்டு பேருன்ட்டு. இதில் வேற ஒருத்தன் ஆடி காரில் வந்தான்றான். இவன் மெயின் அக்யூஸ்டா இல்லை அந்த ஆடி காரில் வந்த மெயின் அக்யூஸ்டா? ஒரிஜினல் அக்யூஸ்டு உண்மையிலே யார்? ஏன்னா இவன் மேலே ஏற்கனவே கேசஸ் இருக்குது. இதே மாதிரியான போயிட்டு அங்கே தடவுறது, கொள்வது, பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் அவன் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கா. வயசு 37. அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இப்போ அந்த ரெண்டாவது ஆள் யார்? அந்த கேஸ் அந்த ரெண்டாவது ஆளை நோக்கி திரும்புமான்றதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இல்லை, அதுதான் பயமாக இருக்குது. ஏன்னா அந்த பக்கம் யாருமே போகிற மாதிரி தெரியல. அத்தனை பேருமே இவன் ஒருத்தனையே ஃபோக்கஸ்டாக இருக்கிறாங்க. இரண்டாவது, இந்த கட்சி இச்சி அப்படின்னு சொல்லிட்டு எவனாச்சும் ஒருத்தன் இந்த கட்சி இச்சியில் எதுலையுமே இருக்காதீங்க. எவன் தப்பு பண்ணாலும் அவன் தப்பு பண்ணவன்ற ஒரே ஒரு அக்யூஸ்ட் அதோட விட்டுருங்க. அந்த கட்சி கிச்சி, இவன் இந்த கட்சி அந்த கட்சி, எல்லா கட்சியிலையும் தப்பு பண்ணுறவங்க இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அதனால ஒட்டு மொத்தமாக வந்து எவனாக இருந்தாலும் அடித்து நகர்த்தி விடுங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கட்சியில் அவனை வச்சு மெயின்டைன் பண்ணாங்கன்னா அப்போ போட்டு சாவடிங்க. இதுக்கப்புறமும் எவனாச்சும் ஒருத்தன் இதே மாதிரியான தப்பு பண்ணிட்டு அந்த கட்சியில் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தான்னா அப்போ கிளி கிளின்னு கிளிங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் இப்போ அந்த ரெண்டாவது ஆள் யார்? இது ஒரு ரெகுலர் ப்ரோக்ராமாகவே அவங்களுக்கு இருந்திருக்கு. பல பேர் இவங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அந்த தைரியத்தில் தான் இவங்க நிறையா பூந்து விளையாடி இருக்காங்க. உள்ள ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குன்றாங்க. தெரில அந்த ரெண்டாவது ஆள் வருமா வராதான்னு தெரில. இல்லை இவன் ஒருத்தனோடையே பிடிச்சி முடிச்சு விட்ருவாங்களான்னு தெரில.